நிஜமாக வந்து pasupathi pandian ஒரு கொலை வழக்கில் சம்மந்தப்பட்டு அவர் வந்து madurai சிறையில் முத முத 94ல் 5ல் madurai சிறையில் தான் இருக்கிறார். அப்படி இருக்கும்போது ஒரு விஷயம், முக்கியமான ஒரு விஷயம் என்ன நடந்தது அப்படின்னு சொன்னால், அப்போ வந்து பிஸ்லரி பாட்டில் இருக்கு இல்லையா,
சொல்றாங்க.
உண்மையிலேயே சிறையில் நிர்வாகத்துக்கு எதிராக கைதிகளை தூண்டி விட்டாருங்க உணர்வுபூர்வமாகவும் காவலர்கள் வந்தாங்க. சில பேர் ஜாதிய கண்ணோட்டத்தோடையும் அவரை தேடி இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி அடிக்கலாம் அப்படிங்கிறதுல முத்துமனம்னு சொல்லி பாளையங்கோட்டை ஜெயிலில் அட்மிஷன் எடுத்து 10வது நிமிஷத்துல கொண்டுட்டாங்க. அதனால் இது வந்து வெறும் சவால், இது மிரட்டல் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது, நிச்சயமாக நடக்கும். இவங்க சாதி தலைவர்கள் சாதி தலைவர்கள்னு சொல்கிறாங்க. சாதி தலைவர்களாக இருந்தாலும் கூட அவங்க டீமில் உள்ளவங்க அப்படி இல்லை. அதில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, பசுபதி பாண்டியனோட டீமில் புல்லட் ராஜான்னு சொல்லி அவன் வந்து பசுபதி பாண்டியனோட ஏதோ ஒரு வழக்கில் சம்மந்தப்பட்டு ஆயுள் தண்டனை வாங்கி ஆயுள் தண்டனை கைதியாக madurai யில் இருக்காப்புல.
ஓகே.
அவர் வந்து பட்டியலினத்து சமூகத்தை சேர்ந்தவர் இல்லை. அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்னென்னா, வெங்கடேச பண்ணையார் டீமில் இதில் வந்து காவலர்கள் இன்றைக்கி சிறைத்துறை காவலர்கள் 8 மணி நேர பணி இன்னைக்கு அனுபவிச்சுக்கிட்டு இருக்காங்க, நடைமுறைப்படுத்தியாச்சு. அதுக்கு அவர் ஒரு தூண்டுதலாகவும் அவர் ஒரு உதவியும் பண்ணியிருக்கிறாருங்கிற இடத்த இந்த இடத்துல பார்க்கணும்.
ரொம்ப பெரிய கேப்புக்கு அப்புறம் திரும்ப சந்திக்கிறோம். பைசன் படம் ரிலீஸ் ஆகி ரொம்ப நாள் ஆயிடுச்சு. பைசன் படம் வந்தப்போ பயங்கரமாக பரபரப்பாச்சு. pasupathi pandian, ஜான் பாண்டியன், சுபாஷ் பண்ணையார் இவங்க பிரச்சனை எல்லாம் பயங்கரமாக பேசப்பட்டுச்சு. ஆக்சுவலாக சம்மந்தப்பட்ட ஆள் நீங்கள் அவர் சிறைக்குள்ளே வரும்போது உங்களுக்கு <laughs> தெரியும், ஆனால் நம்ம அதை பற்றி பேசவே இல்லை. உங்களோட பணிக்காலத்தில் தான் அவரும் அவர் கூட்டாளிகள் அல்லது அவர் மரணத்துக்கு சம்மந்தப்பட்ட ஆட்கள் எல்லாமே madurai சிறையில் இருந்தாங்க இல்லையா? ஸோ அவங்க கூட உங்களுக்கு தொடர்பு அல்லது அவங்க அனுபவங்கள் என்ன மாதிரி இருந்துச்சு உங்களுக்கு?
இதில் முதல்ல சொல்லிக்கிட வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு சொன்னால், வெங்கடேஷ் பண்ணையார் எனக்கு அவ்வளோ அறிமுகம் இல்லை, தெரியாது. ஆனால் அவங்க டீமில் உள்ள ஆள்களில் நிறைய பேர் எனக்கு தெரியும்.
ஓ.
அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ என்ன முக்கியமான விஷயம் அப்படின்னு சொன்னால், pasupathi pandian சம்மந்தமாக வெங்கடேச பண்ணையார் சம்மந்தமாகவும் ஒரு புனைவாக அந்த படத்தில் பேரை வந்து சொல்லி காட்சிப்படுத்தியிருப்பாங்க.
ம் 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 ம்
நிஜமாக வந்து pasupathi pandian ஒரு கொலை வழக்கில் சம்மந்தப்பட்டு அவர் வந்து madurai சிறையில் முத முத 94ல் 90 வாரார், 94 95ல் madurai சிறையில் தான் இருக்கிறார்.
அப்படி இருக்கும்போது ஒரு விஷயம், முக்கியமான ஒரு விஷயம் என்ன நடந்தது அப்படின்னு சொன்னால், அப்போ வந்து பிஸ்லரி பாட்டில் இருக்கு இல்லையா, அந்த தண்ணி கேன் வந்து வந்து அது ஒன்று தான் இருந்தது.
ஆமா.
வேறு தண்ணி மினரல் வாட்டர் வேறு பெரிய கம்பெனி சொல்லிக்கிற மாதிரி எதுவும் பண்ணல.
ம்.
இன்றைக்கி மாதிரி நிறைய கம்பெனி இல்லை.
ம்.
பிஸ்லரி பாட்டில் அது ஒன்று தான் இருந்தது. அது அதேமாதிரி என்ன அப்படின்னு சொன்னால், எல்லோரும் ரொம்ப வாழ்க்கையில் ரொம்ப வசதியானவங்க மட்டுமே வாங்கி குடிக்கக்கூடிய தண்ணி பாட்டில் தானே
ஆமா, யாரும் நினைச்சு தண்ணியெல்லாம் காசு கொடுத்து வாங்க யாரும் நினைச்சு பார்க்கல, கிடையாது.
வாங்குற அந்த பழக்கமே அப்போ வராமல் இருந்தது. அந்த சமயத்தில் இவர் வெடிகுண்டு அடித்து அந்த காயங்கள் ஆறி டாக்டரோட பரிந்துரைப்படி அவர் மினரல் வாட்டர் தான் குடிக்கணும், மினரல் வாட்டர் தான் பயன்படுத்தணும் டாக்டர்கிட்ட ஒரு சர்டிஃபிகேட்டும் வாங்கிட்டு வந்ததுனால அவருக்கு வந்து மினரல் பாட்டில்கள் நிறைய வந்தது. உள்ள கைதியை 2000 கைதி கிட்ட இருப்பாங்க. 2000 பேர்கிட்டையுமே மினரல் பாட்டில் காலி பாட்டில்கள் இருந்துச்சு அப்போ.
ஓ ஆ ஆ.
அதேமாரி காவலர்கள் பணிக்கு வரும்போது பூரா, டியூட்டிக்கு வரும்போது பூராமே அந்த மினரல் பாட்டில் பாரோடு தான் வருவாங்க. அதுக்கு முன்னாடி அப்படி ஒரு ஏற்பாடு இல்லை. எங்கே பார்த்தாலும் மினரல் பாட்டில்களாக தான் இருந்தது. அந்த 2 லிட்டர் பாட்டிலோ அல்லது 1 லிட்டர் பாட்டில்களாக கைதிகளும் வந்து முதல்ல தண்ணி பானைகளில் தான் வச்சுருப்பாங்க. இப்போ அவங்கவுங்க தனித்தனியாக பாட்டிலில் பிடிச்சி வச்சுருக்க மாதிரி ஒரு ஏற்பாடு.
ம்.
ஏன்னா அவர் குளிக்கிறது கூட அதில் தான் குளிக்க வேண்டியது இருந்தது.
ஓ ஓ
அப்படி ஒரு ஏற்பாடு அவருக்கு அந்த மாதிரி ஏற்பாடு. அவர் அதுமாரி நேர்காணலுக்கு வரும்போது அவரோட படையிலேருந்து நிறைய பேர் வருவாங்க. அவரோட இளைஞர்கள் நிறைய வந்து நேர்காணலுக்கு வந்து அவ்வளோ பேர் வருவாங்க. அந்த நேர்காணலரே அப்போ ஃபைபர் கிளாஸ் போடாமல் இருந்தது.
ம்.
அப்படி ஃபைபர் கிளாஸ் போடாமல் இருந்ததுனால அவங்க அந்த திண்டில் உட்காந்து பேசுவாங்க, நெருங்கி பேச முடியும். அப்படி பேசிட்டு போனால் என்றைக்கு என்றைக்கு அவங்களுக்கு நேர்காணலுக்கு அனுமதி இருக்குதோ அன்னைக்கு அவர் ரொம்ப நேரம் வரைக்கும் பார்த்து பேசுவாங்க. நிறைய பேரும் வந்து பேசுவாங்க. பெரும்பாலும் இளைஞர்கள் தான் பார்த்து பேசுகிற இளைஞர்கள் நிறைய பேர் இருப்பாங்க.
ம்.
அவரை பாதுகாப்புக்கு வந்த இளைஞர்கள் நிறைய வெளியில் இருப்பாங்க.
உங்களுக்கு அது என்ன மாதிரி மனநிலை, என்ன மாதிரி பார்வை கொடுக்கும்? ஒரு ஒரு குற்றம் சாட்டப்பட்ட நபரை இவ்வளவு இளைஞர்கள் தேடி வராங்கிற மாதிரி பார்வையா இருக்குமா, இல்லை என்ன மாதிரி?
ஆமாம், இவர் ஒரு சமூகத்தோட தலைவராக இருக்கிறாரு. அவருக்கு பாதுகாப்புங்கிற பேர்லையும் அவர் ரொம்ப பரபரப்பான முக்கியமான ஆளாக இருக்கிறதுனால இப்படி வாராங்க அப்படின்னு உள்ளுக்குள்ளேயும் அவரும் வந்து என்ன அப்படின்னு சொன்னால், காவலர்கள் மத்தியிலையும் அதிகாரிகள் மத்தியிலையும் அவர் வேண்டியது அவருக்கு வேண்டியது செஞ்சும் கொடுத்தாங்க. அங்கே வந்து madurai யில் வந்து தண்டனை பிளாக்குக்கு உள்ளே இருக்கக்கூடிய 1ஆம் பிளாக்குன்னு ஒரு பிளாக், அது பெரும்பாலும் ஒரு 6 செல்லுகள் பெரிய பெரிய செல்களாக இருக்கும்.
ம்.
அந்த செல்லுகளில் ஒரு 10-15 பேர் வரைக்கும் இருக்கலாம். ஆனால் அதில் அவர் ஒருத்தர் மட்டும் இருந்தார். அவருக்கு வேண்டிய வசதிகள் எல்லாமே செஞ்சு கொடுத்தாங்க. அவருக்கு தேவையான ஆடல்கள் எல்லாம் செஞ்சு கொடுத்தாங்க. அவரும் அங்கே இருந்தார். அந்த சமயத்தில் அவருக்கு எதிர்த்த பிளாக்கில் வந்து இன்னொருத்தர் இருந்தார். அவர் தான் ஏற்கனவே நான் சொன்ன இலங்கையிலேருந்து வந்த பாலன்.
ஆமா, ஆமா. ஆ, ஆ, ஆ.
டிவி டவர் வெடிகுண்டு வழக்கில் சம்மந்தப்பட்டு.
ஆ, ஆ. ஆமா.
அப்போ இலங்கை போராளி அமைப்புகளில் சேர்ந்தவங்களும் 6ஆம் பிளாக் செல்லில் கொஞ்சம் பேர் விசாரணை கைதிகளாக இருந்தாங்க. அவங்களுக்கு வேண்டிய உதவியெல்லாம் இவர், அவங்க இலங்கை போராளிகள் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு தனிப்பட்ட முறையில் நிறைய அவங்களுக்கு தேவையான உதவி எல்லாமே, பொருளாதார உதவிகள் இது எல்லாமே, வேறு எதுவும் தேவைன்னாலும் வாங்கி கொடுக்குறது, இந்த மாதிரி இது எல்லாமே அவர் பார்த்துட்டு இருந்தார்.
ஓ!
ஒரு தமிழ் உணர்வாளராகவும் இருந்தார். அதனால் கைதிகள் மத்தியில் ஒரு நல்ல பேர், அமைதியாக தான் இருந்தார். இந்த கட்டத்தில் தான் வந்து என்ன பண்ணேன்னா, அந்த ஃபைபர் கிளாஸ் பொறுத்துற பிரச்சனை வந்து சிறை கலவரம் நடந்து.
ஆமா. ஆ, ஆ, ஆ. அப்போ இங்க தான் இருக்காரா? சரி. ஓ!
ஆமாம், அவர் அங்கே தான் இருக்கார்.
Okay, okay.
அந்த சிறை கலவரத்தில், ஏன்னா அதுக்கு முன்னாடி அந்த ஃபைபர் கிளாஸ் இல்லாமல் இருந்த சமயத்தில் அவரும் எல்லாருக்கிட்டையும் சுதந்திரமாக நல்லா பேசிக்கிட்டு இருக்க முடியும், நேர்காணல் வந்து எந்த தடையும் இல்லை. இப்போ ஃபைபர் கிளாஸ் போட்டால் அதெல்லாம் தடையாகும், பார்த்து பேச முடியாது, பேசுகிறது சரியாக கேட்காது அப்படிங்கிற ஒரு பிரச்சனை வருது இல்லையா?
ம்ஹ்ம். ம்.
அப்போ அவர் வந்து அதுக்கு அவர் எதிர்ப்பு தெரிவிக்கிறாரு. எல்லா கைதிகளும் பயங்கரமாக போராடுறாங்க. இவரும் அந்த போராட்டத்துக்கு ஆதரவு கொடுத்து இவர் தனி செல்லில் இருக்கிறார்.
ம்ஹ்ம்.
கைதிகள் எல்லாத்தையும் அடித்து அந்த போராட்டத்தில் முன்னணியில் இருந்த கைதிகள் எல்லாத்தையும் அடித்து நிறைய பேரை காயப்படுத்தி உயிருக்கு உயிர் பிழைச்சி வந்தது இப்போ மறுபிழப்பு அந்த மாரிலாம் ஒரு ஏற்றம் ஒருத்தர் இறந்து போனார்.
ஆமா. ஆ.
அதுக்கு மாரி காவலர் கைதிகளையும் ஒரு ஆள் இறந்து போயிட்டார். பைக்கரா பாண்டின்னு ஒருத்தர் இருந்தார். இங்கிட்ட வீரபத்திரங்கிற ஒரு ஏற்றம் இறந்து போனார். ஏராளமான கைதிகள் அடிபட்டு ஆஸ்பத்திரியில் இருந்தாங்க. அப்போ இது எல்லாத்தையும் இந்த பிரச்சனை கலவரத்தை ஓஞ்சதுக்கப்புறம் ஒரு செக்ஷன் இவரை தேடி வராங்க.
ஓ! ஓகே.
இவர் தான் காரணம் அப்படின்னு சொல்லி.
ஆ வராங்க.
உண்மையிலேயே சிறையில் நிர்வாகத்துக்கு எதிராக கைதிகளை தூண்டி விட்டாருங்கிற உணர்வுபூர்வமாகவும் காவலர்கள் வந்தாங்க. சில பேர் ஜாதிய கண்ணோட்டத்தோடையும் அவரை தேடி இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி அடிக்கலாம் அப்படிங்கிறதுல கொஞ்சம் பேர் திரண்டு வந்தாங்க.
ஓ! அட்டாக் பண்றதுக்கு.
அது பண்ணால் அவருக்கும் ஒரு அச்சுறுத்தல் இருந்தது. ஏன்னா சிறையில் எல்லா கைதிகளையும் அடி இதாகும்போது அதுக்கு காரணமானவங்களாம் தேடி தேடி அடித்து செல்லில் போட ஆஸ்பத்திரிக்கு அனுப்ப இப்படி நடந்துகிட்டு இருந்து இவரையும் அதே மாதிரி அந்த லிஸ்ட்டில் வச்சுருந்தாங்க.
ம்.
கடைசி நேரத்தில் வேண்டாம் அப்படின்னு சொல்லி அவர் அந்த மாதிரி ஒன்றும் பண்ணலை. இது ஒரு பக்கம். இதுக்கப்புறம் வந்து என்ன அப்படின்னு சொன்னால், சிறையில் வந்து காவலர்களோட பிரச்சனை, 8 மணி நேர பணி அப்படிங்கிற பிரச்சனைக்காக காவலர்கள்லாம் அப்போ இவர் கொஞ்ச நாள் இருந்து பாளையங்கோட்டை சிறைக்கு போயிட்டார். பாளையங்கோட்டையில் இருக்கும்போது அந்த 8 மணி நேர பணிமுறை அரசாணை போட்டு நடைமுறைப்படுத்தலை, அதை நடைமுறைப்படுத்தணும்னு சொல்லி காவலர்கள்லாம் பிரச்சனை பண்ணுறாங்க. அப்போ காவலர்களுக்கு வந்து ஒரு குழு வந்து பாளையங்கோட்டையிலேருந்து ஒரு குழு புறப்பட்டு வருது. madurai யில் வந்து என்னையும் பார்க்குறாங்க, நானும் அவங்களோட இணையிறேன். அதுக்கப்புறம் சென்னைக்கு வேனில் கிளம்பி போனோம். அப்போ அந்த வேனில் போனதில் பாளையங்கோட்டை ஒரு விஷயம் அதில் என்னென்னா, பாளையங்கோட்டையில் காவலர்கள் உட்பட ஜாதி ரீதியாக பிளவுபட்டு இருப்பாங்க.
ஓகே.
கைதிகள் மட்டும் இல்லை, காவலர்கள் மத்தியிலுமே இந்த சிந்தனைகள் ஊடுருவி இருக்கும்.
தெரிஞ்ச தெரியாமல் அதுக்கு. ஆனால் அந்த வேனில் வந்து இந்த 8 மணி நேர பணி காவலர்களுக்கு நடைமுறைப்படுத்தோன்னா எல்லாருமே ஒற்றுமையாக வந்தாங்க. அதில் ஏராளமாக இருந்தாங்க. அப்படி சென்னைக்கு போனால் அப்போ வந்து பாட்டாளி மக்கள் கட்சியில் உள்ள GK மணி அவர் ரூமில், அவர் எம்எல்ஏ ஹாஸ்டல், அவர் ஹாஸ்டலில் தங்குறதுக்கு இடத்துக்கான ஏற்பாடும், வாகனத்துக்கான ஏற்பாடும், வாகன டிரைவருக்கான ஏற்பாடும், எரிபொருள் செலவு எல்லாமே பார்த்தது வந்து pasupathi pandian.
ம் ம் ம்
இந்த அதில் வந்து எங்களுக்கு காவலர்களுக்கு பெரிய அளவு அது அங்கே உள்ள காவலர்கள் அவர்கிட்ட அந்த உதவி கேட்டிருக்கிறாங்க.
ஓகே.
அந்த காவலர்கள் எல்லா தரப்பு காவலர்கள் தான், சிறை காவலர்கள், அவர்கள் ஜாதி இதெல்லாம் பார்க்கல. இதில் வந்து காவலர்கள் இன்றைக்கி சிறைத்துறை காவலர்கள் 8 மணி நேர பணி இன்னைக்கு அனுபவிச்சுக்கிட்டு இருக்காங்க, நடைமுறைப்படுத்தியாச்சு. அதுக்கு அவர் ஒரு தூண்டுதலாகவும் அவர் ஒரு உதவியும் பண்ணியிருக்கிறாருங்கிற இடத்த இந்த இடத்துல பார்க்கணும்.
ம் ம்
ஏன்னா போக்குவரத்து செலவுக்கு வாகனமும் கொடுத்தது, அங்கே தங்குறதுக்கான ஏற்பாடுகள் எல்லாமே சொல்லி இப்போ சட்டசபையில் இந்த பிரச்சனையை பேசுறதுக்கு பாட்டாளி மக்கள் கட்சியிலேருந்து ஏற்பாடு பண்ணது, இது எல்லாமே அவரோட ரூல் அதில் முக்கியமானது.
ஓ ஓகே ஓகே.
இப்படி ஒரு இது ஒன்று இருக்குது. இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு சொன்னால், பசுபதி பாண்டியனோட டீமில் ஒருத்தர் இப்போ புல்லட் ராஜான்னு சொல்லி, நல்லா 6 அடி உயரம், நல்லா ஜிம் பாடி ஆள், ரொம்ப கம்பீரமான தோற்றம்.
ம்
அவன் வந்து பசுபதி பாண்டியனோட ஏதோ ஒரு வழக்கில் சம்மந்தப்பட்டு ஆயுள் தண்டனை வாங்கி ஆயுள் தண்டனை கைதியாக madurai யில் இருக்காப்புல.
ஓகே.
இவர் திண்டுக்கல்ல இருக்கார். அந்த புல்லட் பாண்டியனோட அம்மா அப்பா 2 பேருமே திண்டுக்கல்ல பசுபதி பாண்டியன் கூட தான் இருக்கிறாங்க.
ம்
அவங்க ஆளுகளுக்கு சாப்பாடு கீப்பாடெல்லாம் வாங்கி கொடுத்து அவங்க அவர் கூட இருந்து வேண்டிய உதவிகள்லாம் பராமரிப்பு பணிகள்லாம் செஞ்சுக்கிட்டு இருந்தார். அவர் வந்து பட்டியலினத்து சமூகத்தை சேர்ந்தவர் இல்லை. இப்போ இருக்கிறாரு என்னன்னு எனக்கு தெரியாது.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ புல்லட் பாண்டி புல்லட்லாம் போவார் அவர் திண்டுக்கல்ல.
ஆனால் புல்லட் பாண்டியன் சொல்லி, ஆமாம், திண்டுக்கல்ல இருந்து புல்லட் பாண்டியன் சொல்லி அந்த சம்பவத்தில் இருக்கு.
ஆ ஆ ஆ.
அவர் வந்து பட்டியலினத்து சமூகம் இல்லை, தேவர் சமூகத்தை சேர்ந்தது.
ஆமா, தேவர் சமூகத்தை சேர்ந்தவர்.
அவருக்கு விசுவாசமாக அவருக்கு நம்பிக்கையான ஆளாக இருந்தாப்புல.
ம்
இது ஒரு முக்கியமான விஷயம் பாருங்கள். அவர் ஜாதி ரீதியாக அப்படி இருக்கலை அப்படின்னு.
ம்
அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்னன்னா, வெங்கடேச பண்ணையார் டீமில் ஒருத்தர் இருந்தார். வெங்கடேச பண்ணையார் டீமில் முக்கியமான இன்னும் பசுபதி பாண்டியன்னா இந்த ஃபீல்டுக்குள்ளே இறக்கி விட்டது யாருன்னு சொல்லுவாங்க, சிங்காரம்னு சொல்லி சொல்லுவாங்க.
இவர் கடைசியா வந்து இங்க இவர் சம்பவத்துக்கு அப்புறம் அவர் வந்து இது பண்ணாங்களே.
ஆமாம், சிங்காரம்னா பசுபதி பாண்டியன்னா அவர் ஊருக்கு கூப்பிட்டுட்டு போய் பஞ்சாயத்துக்கெல்லாம் பேசுறதுக்கு விட்டவர் அவர் தான் முக்கியம்.
ம் ம்
அந்த சிங்காரத்தை வந்து உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். இப்போ ஒரு 7-8 வருஷத்துக்கு முன்னாடி செக் போஸ்ட்டில் வந்து போலீஸு மிளகாய் பொடி அடித்து உள்ளே போய் வெட்டி கொண்டது அந்த சிங்காரம் தான், கொல்லப்பட்டது தான் வெட்டி.
வச்சு கழுத்தை. ம் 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 ம்.
அந்த வெட்டி கொன்னவர் வந்து ஒரு பட்டியலின சமூகத்தை சேர்ந்த ராபர்ட்டுங்கிறார்.
சிங்காரத்தை கொண்டவர்.
சிங்காரத்தை கொண்டவர்.
சிங்காரம் பட்டியலின சமூகத்தை சேர்ந்து சம்பவம் பண்ணதும் வெங்கடேச பண்ணையார் டீமில் உள்ள பட்டியலின சமூகத்துக்காரன்.
ம் ம். பட் ம் ம் ம்.
அப்போ இவங்க வந்து எவ்வளோ பெரிய அவங்க சமூக தலைவர்களாக இருந்தாலும் அவங்கள வந்து இப்படி சம்பவங்களை நிறைவேற்றுறதுக்கு ரெண்டு சமூகத்துலேயுமே இருக்காங்க. அவங்க சாதி பார்க்கல, அவங்களுக்குள்ள அது இல்லை அப்படிங்கிறதுக்காக தான் நான் அதை சொல்கிறேன்.
ஓகே ஓகே. ம் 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 ம்.
வெங்கடேச பண்ணையார் டீமில் இருந்த ராபர்ட்டுங்கிற ஒரு பட்டியலினத்து சமூகத்தை சேர்ந்தது அது முக்கியமான குற்றவாளி, அந்த சம்பவத்தை செஞ்சவர்.
ம் ம். ம்.
அவர் madurai ஜெயிலில் இருந்தார். அந்த டீமில் உள்ள ஆளுங்க எல்லாமே மோகன், முட்டக்கண் மோகன் அப்படின்னு சொல்லி ஒரு ஆள், இன்னும் 2-3 பேர் அவங்க டீமில் இருந்தாங்க. pasupathi pandian சம்பவத்தில் நேரடியாக தொடர்பு இருந்து அவங்க லைன் கொடுத்த ஆளுங்க எல்லாமே அந்த டீமில் இருந்தாங்க.
ஓகே.
அவங்கெல்லாம் madurai ஜெயிலில் இருந்து ரொம்ப நாளாக இருந்தாங்க. இவங்களை வந்து நாங்கள் தனியாக ஒரு இடத்துல வச்சுருந்தோம்.
ம்.
இப்படி வச்சுருந்த சமயம் இவருக்கு pasupathi pandian வந்து இங்கே இருக்கிறாரு, தனியாக இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி அந்த அவரை கொலை பண்ணுறதுக்கு லைன் கொடுத்த ஒருத்தர் இருக்கார் இல்லையா, முத்துப்பாண்டின்னு சொல்லி, அவர் பட்டியல் இனத்து சமூகத்தை சேர்ந்தவர்.
ஆமாம். ஓகே.
அவர் வேறு பல வழக்குகளில் சிறைக்கெல்லாம் வந்துட்டு போயிருக்கிறாரு, எல்லாருக்கும் அவருக்கு தெரியும். இவர் தான் லைன் கொடுத்துருக்காரு, உதவி பண்ணியிருக்காரு, பெருமளவு பதவி பணத்தை வாங்கி காட்டி கொடுத்துட்டாருன்னு இவங்களை சம்பவம் பண்ணணும்னு இவரை கொண்டுட்டு வந்து madurai ஜெயிலில் வைக்கிறாங்க. இதில் என்ன விசேஷம் அப்படின்னு சொன்னால், 6ஆம் பிளாக் செல்லுங்கிறது வந்து madurai ஜெயிலேருந்து உள்ளே நுழைஞ்ச உடனே ரைட் சைடில் வரிசையாக ரவுண்டாக ஒரு பிளாக்குகளாக வரும். அதில் 6ஆம் பிளாக்கில் வந்து ரொம்ப பாதைக்கு நெருங்கியாக இருக்கும். இந்த பக்கம் ஆஸ்பத்திரி, அதாவது மருத்துவமனை, சிறை மருத்துவமனை, அதுக்கு வாசலில் 6ஆம் பிளாக் செல்லுன்னு ஒன்று இருக்கும்.
ம் ம்.
அதில் ஒரு 6 செல்லு தனியாக, அதில் ஒரு செல்லில் முத்துப்பாண்டி இருக்கார். அதுக்கு அடுத்து 5ஆம் பிளாக்கு. அந்த 5ஆம் பிளாக்கில் முழுக்க முழுக்க பட்டியலினத்து சமூகத்தை சேர்ந்த சிறைவாசிகள் அதிகமான இருப்பாங்க. அது மட்டும் எப்போவுமே பெரும்பாலும் madurai ஜெயிலில் ரொம்ப நாளாக அப்படி தான் நீடிச்சிட்டு இருந்தது.
ஓகே.
அந்த சமூகத்தை சேர்ந்தவங்க தான். அதில் வந்து பரமக்குடியை சேர்ந்து ஒரு ஆயுள் தண்டனை கைதி சாமுவேல்னு சொல்லி அவர் அங்கே இருக்கிறார். அவர் இவருக்கு நெருக்கமானவர், பசுபதி பாண்டியனுக்கு நெருக்கமானவர்.
பசுபதி பாண்டியனுக்கு.
அவர் கொஞ்சம் பொறுப்பாக நடந்துக்கிட்டார், இல்லைன்னா உள்ளுக்குள்ளேயே கூட சம்பவம் நடந்திருக்கும்.
ஓகே.
அவர் வந்து அதிகாரிகள்கிட்ட வந்து சொல்கிறாரு, இந்த மாதிரி அவன் வந்து எங்கள் அண்ணனை கொன்னாலும் நாங்கள்லாம் அவர் மேலே ரொம்ப அன்பாக இருக்கிறவர், அந்த கொலையாளியை கொண்டு வந்து இங்கே வச்சுருக்கிறீங்க, இது ரொம்ப ஆபத்தான, சிறைக்குள்ளே பெரிய பிரச்சனை ஆகி போகும் அப்படின்னோடனே அவர் வேறு இடத்துல அவர் வேறு இடத்துக்கு அவர் மாற்றணும். அப்போ வந்து முத்துப்பாண்டி எங்கே இருந்தாலும் அவன் என்னை கொல்ல தான் போகிறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாப்புல. அதேமாரி அவர் வெளியில் வந்ததுக்கப்புறம் தான், வெளியில் வந்ததுக்கப்புறம் கொன்னுட்டாங்க.
வந்து முத்துப்பாண்டி இறந்துட்டாப்புல.
ம்.
அது எங்ககிட்ட சொன்னார், எப்படி அவன் என்னை கொல்ல, இந்த ஜெயிலேருந்து நான் வெளியில் போனாலே என்னை கொல்ல போகிறது உறுதி அப்படின்னு சொன்னாப்புல. அதேமாதிரி கொண்டுட்டாங்க. அந்த முத்துப்பாண்டி வந்து காட்டி கொடுத்ததில் வந்து பசுபதி பாண்டியன் சமூகத்தை சேர்ந்தவர். அவங்களுக்கு அந்த கொலையில் ஒரு ஆள் அவங்களுக்கு எதிரான சமூகத்தை சேர்ந்தவர் அங்கே இருக்கிறார்.
ராபர்ட்டு.
இப்படி வந்து எதிரும் புதிருமாக இருந்தாலுமே அவங்க அதை பார்க்கல, அவங்க டீமில் ரெண்டு ஆளுகளும் இருந்தாங்க அப்படிங்கிறதுக்கு தான் ஒரு விஷயத்தை நான் சொல்கிறேன்.
ஆஹா.
சிங்காரமும் பசுபதி பாண்டியனும் சேர்ந்து முதல்ல கொலை செஞ்சதில் இப்போ இவர் பண்ணையார் டீமில் ஒரு தேவர் சமூகத்து ஒரு முக்கியமான ஒருத்தர் இருக்கிறார்.
ம்.
அவங்க பையன் வந்து madurai சிறைக்கு பிற்காலத்தில் வரார்.
ஓகே.
வந்து இங்கே வந்து இருக்கிறார். madurai சிறையில் அவர் பேச்சு முத்துன்னு நினைக்கிறேன். ரொம்ப தாடி நிறைய வச்சு அவர் ஒரு தேவர் அமைப்பு ஏதோ ஒன்று வச்சு நடத்தவும் செய்கிறார்.
ம்.
அந்த இறந்து போனவரோட பையன் அவர். தாடி முடியெல்லாம் நிறைய வச்சுருக்கார். பெரும்பாலும் தாடி முடியெல்லாம் வச்சுருந்தா அவங்க ஏதோ பதில் சம்பவம் செஞ்சுட்டு தான் எடுப்பாங்க அப்படிங்கிற மாதிரி பெரும்பாலும் அந்த திருநெல்வேலி பக்கத்தில் ஒரு நடைமுறை ஒன்று உண்டு.
ஓ ஆ. Okay okay. ஆ.
இதே சமயத்தில் அந்த சிங்காரத்தை கொன்னவங்க இருக்காங்க இல்லையா, அவங்க ரிமாண்டு பக்கம் இருக்கிறாங்க. அந்த பண்ணையார் டீமில் உள்ள ஆளுகள் எல்லாமே ரிமாண்ட் சைடில் இருக்காங்க. தண்டனை பகுதிக்குள்ளே இந்த பேச்சு முத்துங்கிறவர் இருக்கிறார். இவர் தேவர் சமூகத்துக்காரர். இந்த சமயத்தில் என்ன அப்படின்னு சொன்னால், ஒரு முக்கியமான கைதியை ஒருத்தர் அட்மிஷன் எடுக்கிறோம் நாங்கள்.
ம்.
எங்களுக்கு அவரை பற்றி தெரியாது, யாருக்கும் எங்களுக்கு தெரியாது, யாரும் சொல்லவும் இல்லை.
ம்.
நாங்கள் அட்மிஷன் எடுக்கிறோம். அட்மிஷன் எடுத்து அட்மிஷன் கொண்டுட்டு வந்த போலீஸார்கிட்ட பாஸ்போர்ட்டெல்லாம் கொடுத்து அனுப்பி விட்டோம். அனுப்பி விட்டதுக்கப்புறம் ஐஎஸ்எல் இருந்தும் எங்களுக்கு சிறைத்துறையில் உள்ள விஜிலன்ஸ் பிரிவும் வந்து ஏன் அட்மிஷன் எடுத்தீங்க, அவன் முக்கியமான, எங்களுக்கு யாருக்கும் தெரியாது. அது யாருன்னா எஸ்டேட் மணி.
யாரு? ஓகே.
எஸ்டேட் மணின்னு எங்களுக்கு யாருக்குமே அப்போ யாரும் தெரியலை. எப்படி எடுத்தீங்க என்னன்னு தெரியல. எடுத்து நாங்கள் வந்து எடுத்தோம்னா டிஐஜி ஆஃபீஸில் இருந்தும் IS செக்ஷனில் இருந்தும் போலீஸ் IS செக்ஷனில் இருந்தும் எல்லாரும் பயங்கரமாக எதுக்கு எடுத்தாச்சு, இப்போ என்ன செய்யுது அப்படின்னு. அடுத்த நாள் காலையில் விடிய காலையில் வந்து ரொட்டீன் வேலையெல்லாம் ஆரம்பிக்க போது இவரை திண்டுக்கல் ஜெயிலுக்கு அனுப்பிடுங்க, எஸ்கார்டை வர சொல்லிங்கன்னு சொல்லி நைட்டை எஸ்கார்டு மெசேஜ் எல்லாம் கொடுத்து வர சொல்லியாச்சு. இப்போ இவர் எங்கே இருக்கிறார்? ஆஸ்பத்திரியில் இருக்கிறார். ஆஸ்பத்திரி வாசல்ல இருந்த யார் இருக்கா?
பேச்சுமுத்து. ஆ, பேச்சுமுத்து இருக்காப்புல.
பேச்சுமுத்து இருக்காப்புல. அந்த பேச்சுமுத்தோட அப்பா கொலையில் அது நேரடி தொடர்புடையார் எஸ்டேட் மணி.
கொண்டு
அதெல்லாம் எங்களுக்கு தெரியாது.
Okay okay.
Estate மணி பயங்கரமானாலும் எடுக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருக்கேன்.
வாழ.
இந்த ஆள் பேச்சுமுத்து இங்கே இருக்காப்புல. சரி, ரிமாண்ட் பக்கம் அனுப்பணும்னா அங்கே யார் இருக்காங்கன்னா நேரடியாக பண்ணையார் டீம் ஆள் இருக்காங்க. அப்போ எங்கேயுமே வைக்க முடியாத ஒரு சூழல்.
ம்.
அப்போ என்ன செய்யறது அப்படின்னு சொல்லி பார்த்த உடனே அடுத்த நாள் காலையில் எஸ்கார்டெல்லாம் சொன்ன மாதிரி அவசரங்கிறதுனால IS அங்கெல்லாம் நெருக்கல் கொடுத்து எஸ்கார்டெல்லாம் விடிய காலை 6 மணிக்கே வந்துட்டாங்க. நாங்கள் அங்கேருந்து அவரை கொண்டுட்டு வரதுக்குள்ளே இங்கேருந்து இவர் யார் பேச்சுமுத்து பயங்கரமாக முறைச்சிக்கிட்டு ஆய்வுன்னு அது எஸ்டேட் பண்ணி யாரெல்லாம் வந்து எத்தனை பேர் இருக்கீங்க வாங்கடா அப்படின்னு சொல்லி சவால் விட, இவன் இங்கே இருந்துட்டு நீ இங்கிட்டு வாடா அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறம் இவர் செல்லுக்குள்ளே போய் போட்டு அடிதண்டா போட்டு விட்டான்.
Pechumuthu.
அப்போ போட்டு இங்கிட்டு கொண்டு பாதுகாப்பாக ஒப்படைச்சு அனுப்புனதுக்கப்புறம் தான் எங்களுக்கு நிம்மதியாக இருந்தது.
Okay.
அது அது ஒரு ஆளாக தான் வந்தாப்புல எஸ்டேட் பண்ணி பயங்கரமாக சவால் விடுறாப்புல. இங்கே இவர் சவால் விடுறாரு, அங்கே இந்த தகவல் அவங்க போயிட்டு இங்கே வரட்டும் அவங்கள பார்த்துட்டு இங்கேயே முடிச்சிருவோம் அப்படின்னு.
Demand brother.
இது சும்மா வெறுமான இது இல்லை. இதேமாரி தான் முத்துமனம்னு சொல்லி பாளையங்கோட்டை ஜெயிலில் அட்மிஷன் எடுத்து 10வது நிமிஷத்துல கொண்டுட்டாங்க. இப்போ சமீபத்தில் நடந்தது.
ஓகே.
அதனால் இது வந்து வெறும் சவால், இது மிரட்டல் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது, நிச்சயமாக நடக்கும். ஏன்னா அதுலேருந்து அந்த சுதாரிப்பாக கொஞ்சம் நாங்கள் சிறைத்துறை நிர்வாகம் வந்து சரியாக சுதாரிப்பாக செயல்படலைன்னா உள்ளுக்குள்ளேயே பண்ணியிருக்கலாம், ஏதோ ஒன்று நடந்திருக்கும். யாருக்கு கை ஓங்கி இருக்குன்னு நமக்கு தெரியாது. ஆனால் அந்த மாதிரி சம்பவம் நடந்தது. இப்படி இதெல்லாமே வந்து எங்களுக்கு தெரிய வந்து வெங்கடேச பண்ணையார் டீமில் உள்ள ஆளுகளும் பசுபதி பன்னியர் டீமில் உள்ள ஆளுகளும் ஏக காலத்தில் சிறைக்குள்ளே வந்துட்டு போனாங்க. இன்னும் அவங்க ரெண்டு டீமுக்கும் நெருக்கமான சிறை பணியாளர்கள்லாம் இன்னும் நிறைய பேர் இருக்கிறாங்க. என்னைய காட்டிலும் கூடுதலாக நெருக்கமான ஆளுகள் எல்லாமே இருக்கிறாங்க.
Oh okay. ஆஹா.
எங்களுக்கு நெருக்கம்ங்கிறதுனால நாங்கள் பணி செஞ்ச இடத்துல இதெல்லாம் எங்களுக்கு அனுபவம் நேரடியாக நாங்கள் பார்த்தது.
ஓகே.
இதில் முக்கியமாக சொல்ல வேண்டியது என்ன அப்படின்னு சொன்னால், இப்போ என்ன அப்படின்னு சொன்னால் வேறு சமூகமாக இருந்தாலும் இவங்க சாதி தலைவர்கள்னு சொல்லுவாங்க. சாதி தலைவர்களாக இருந்தாலும் கூட அவங்க டீமில் உள்ள ஆளுங்க அப்படி இல்லை.
இல்லை.
அதில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, உங்களுக்கு ஏற்கனவே நான் சொல்லியிருப்பேன் மணல்மேடு சங்கர் விஷயத்தில், மணல்மேடு சபதத்தை நிறைவேற்றினவர் வந்து தேவர் சமூகத்தை சேர்ந்தவர், காக்கு வீரன்கிறவர் ஒருத்தர் செஞ்சார்.
ஆமா ஆமா. தேவ சமூகம் உசிலம்பட்டி பக்கம். ம். ம்.
அதில் வேறு சமூகத்தை சேர்ந்தவங்க தான் அதில் இருந்தாங்க.
ம்.
அவங்க ஜாதியெல்லாம் பார்க்கல அப்படிங்கிறதுக்கு ஒரு உதாரணம் தான் அப்படி.
ஸோ சில விஷயங்கள் வந்து வெளியில் நடக்கும்போது அதை கேரி பண்ணுறது, சிறைகளை கேரி பண்ணுறது இன்னும் அவங்களுக்கு நிறைய பொறுப்பையும் பயங்கரமான பதட்டத்தையுமே உண்டு பண்ணியிருக்கு. அப்படி ஒரு சம்பவத்தை தான் சிறையில் தோழர் நல்லதம்பி அவர்கள் pasupathi pandian சம்பவம் மூலமாக அனுபவிச்சார். அது தொடர்ச்சியாக கேட்டிருப்போம். ஸோ அதில் வந்து அவர் madurai யில் நடந்த சிறை கலவரத்தை பற்றி சொல்லியிருப்பார் இல்லையா? ஸோ அந்த வீடியோ பார்க்க நினைப்பவங்க கமெண்ட்டில் பாருங்கள், இல்லை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கிறேன். அந்த வீடியோ நம்ம ஏற்கனவே பதிவு பண்ணியிருக்கிறோம், சிறை கலவரங்கள் எப்படி நடந்துன்னு சொல்லிட்டு. ஸோ வேற ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். தொடர்ந்து சேனலை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.